விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது ரிஷபத்தில் இடம்பெயரும் செவ்வாய் குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, நம்மளுக்கு நம்ம ராசிக்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தான் அவர் தான். அந்த ராசிநாதன் இதுவரைக்கும் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருந்த ராசிநாதன் ஆட்சி பெற்றிருந்தார். அவர் இடம்பெயர்ந்த குருவோடு சேர்ந்த குருமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பதினோராம் இடத்துல வீட்டிற்க போகிறார். இந்த பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் வாழ்வில் பெரிய பெரிய மாற்றங்களை நிகழ்க்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகிறது. தொந்தரவுலாம் கிடையாதுங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் தொந்தரவு என்பது கிடையாது. கடகராசிக்கு இனிமேல் ஒவ்வொரு நாட்களிலும் தடைகளை உடைத்து வெளியே வரப்போகிறீங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் தடைகளை உடைத்து வரப்போறீங்க. முதல் விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறது, முதல்ல இந்த மங்களம் என்று சொல்லக்கூடிய திருமண பாக்கியம் கெட்டப்போகுது. முதல்ல திருமண பாக்கியம் இந்த ஆண்டுக்குள்ளே நம்மளுக்கு என்னென்ன தேவைகளை கொடுக்கணுமோ குருவோடு சேர்ந்த செவ்வாயால் முதல்ல திருமண பாக்கியம், அந்த திருமண தோஷத்தை நிவர்த்தி செய்ய போகிறார். ஐயா, அஷ்டமத்து சனி இருக்கட்டும், அது ஒரு பாகம் இருக்கட்டும். எல்லாருமே அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை எல்லாரும் தான் அனுப்பிச்சிட்ருக்கான். இது வரைக்கும் பிணி என்று சொல்லக்கூடிய நோய் நொடிகளை நீக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகிறது. தொழிலில் இது வரைக்கும் நாம் ஆனஸ்ட், அதாவது வேலை சுமை அதிகமாக இருந்திருக்கும். போன மாதம்லாம் அந்த கடினமான வேலையில் நாம் டைட்டாக இருந்திருப்போம். வேலை பளு என்னங்க தலையில் போட்டு இப்படி போட்டு இழுத்துன்னு சொல்லிட்டீங்க, வேறு வழி கிடையாது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் தனித்து அனைத்துமே உண்டு. அரசு கிரகம் அல்லவா அது. கடகராசி என்பது தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தணும். கடகராசியும் சரி சிம்ம ராசியும் சரி தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம், அது சின்ன ஃபீல்டில் இருந்தாலும் சரி பெரிய ஃபீல்டில் இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் அவங்க முத்திரையே பதிப்பாங்க. அவங்க தலைமை பொறுப்பை ஏற்று தான் நடத்துவாங்க. கிடுகிடுன்னு கிடு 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 கிடுன்னு மேலே வர்றவங்களும் இவங்க யாரை தவிர வேறு யாராலையும் முடியாது. கடகராசி தவிர வேறு யாராலையும் முடியவே முடியாது. அவ்வளோ ஸ்பீட்னஸ் இருக்கும் அவங்கக்கிட்ட, ஒரு நீட்னஸ் இருக்கும். இந்த வேலையை இப்படி தான் செய்யணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த நேரத்தில் சற்று காலங்கள் சரியில்லாமல் இந்த ஓராண்டு காலங்கள் துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளும் சேர்ந்து நடக்க போகுது நம்ம வாழ்வில்.
எப்படி சொல்கிறதுனா, இனிமேல் நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க போகுது. உடல் உபாதை முதல்ல நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் என்று சொல்கிறோமில்ல, அந்த நோய் இல்லாத அமைப்பை முதல்ல ஏற்படுத்தி தரப்போகிறார். முதல் வேலையே நம்மளுக்கு நோய் இல்லாத அமைப்பு தான். அந்த நோய் இல்லாதன்னு சொல்லக்கூடிய அமைப்பை குருவோடு சேர்ந்த செவ்வாய் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு யோகம்காரனே வேறு யாரும் கிடையாது, செவ்வாய் பகவான் தான். அந்த நோய் நொடிகளை நீக்கி நம்மளுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகிறார் சுவாமி. நல்ல அமைப்பு தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை உங்களுக்கு லாபம் தரக்கூடிய இடத்துல குருவும் செவ்வாயும் அமர்ந்து பிணிகளை போக்கக்கூடிய காலங்களாகும், திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய காலங்களாகும், திருமண பந்தங்கள் ஏற்படுத்தக்கூடிய காலங்கள், காதல் திருமணங்கள் செய்யக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது. ஏன்னா சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்திருந்து குருவோட சேரும் பொழுதெல்லாம் நல்ல பாக்கியம் தரக்கூடிய நிகழ்வுகள். இது வரைக்கும் வெளியூர் போல, நான் வெளிநாடுக்கு போல அப்படின்றவங்களுக்கு கடகராசிக்கு இது ஒரு ஆஃபரான காலம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பின்தங்கி இருந்தவங்க கூட இனிமேல் நல்ல முன்னேற்ற பாதைக்கு, ப்ரொமோஷனே இல்லைங்க எங்களுக்கு, என்னங்க வேலையில் எதுவுமே ப்ரொமோஷன் இல்லை, எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. புத்திர பேர் என்று சொல்லக்கூடிய புத்திரக்காரகன், அந்த புத்திரம் கிடைக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். திருமணமாகி ரொம்ப நாளாக இருக்குங்கய்யா கடகராசிக்காரங்களுக்கு, அது ஆணானா இருக்கட்டும் பெண்ணானா இருக்கட்டும், எங்களுக்கு அந்த திருமண பாக்கியம் இந்த பந்தத்தை கொடுத்தாரே கண்டு இறைவன் குழந்தை பேர் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறைவன் நம்மளுக்கு அந்த வேண்டுங்க, முருகப்பெருமானை வேண்டுங்க. இந்த காலம் இனிமையான காலங்கள் என்று தான் சொல்லுவேன். புத்திர பேறு கிடைக்கின்ற காலங்களாக அமையப்போகுது. செல்வங்கள், அதாவது அழியாத செல்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்படுறார் நம்மளுக்கு. ரெண்டாம் இடத்துல அவருடைய பார்வை, நான்காம் பார்வை பதிதியா சிறப்பு பார்வை, நாலு ஏழு எட்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பு அவரை வீட்டிற்கும் இடத்துக்கு நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துலையும் பதிஞ்சு இது வரைக்கும் தனவரவு இருந்து வந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனை எல்லாத்துக்கும், நோயினுடைய பிரச்சனை எல்லாத்துக்கும் தீர்க்கப்படுறார் அவர். எல்லாமே இது ஒரு நல்ல ஒரு ஆஃபரான காலம். இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாகும். புதிய பிஸ்னஸ் தொடங்கணுமா, வேலையில் இல்லாமல் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு புதிய பிஸ்னஸ் தொடங்க போகிறோம். அதில் வழி நடத்த வரப்போகுதுங்க. கடகராசி பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மைண்ட் செட்டில் ஓடாமல் நான் வேலைக்கே போக முடியல, எல்லா இடத்துலையும் தடையாதுன்னா நம்ம சுயமாக வேலை செய்யலாங்க. சுயமாக எதனா ஒரு வேலை செஞ்சு பங்கடையோ எதனா வச்சு நாம் பயன்படுத்தலாம். அந்த தன்னம்பிக்கை முதல்ல உருவாக போகுது. இனிமேல் தன்னம்பிக்கை வளரக்கூடிய காலம்தான் கடகராசிக்காரங்க. எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டாங்க, சொட்டர்கிட்டலாம் இழுத்து போட்டு பூட்டிட்டாங்க. சாவி தெங்க தொலைச்சிட்டுன்னு தேடிங்கிறாங்க சாவியை. அந்த சாவியை தேடக்கூடிய தேவையில்லைங்க, இனிமேல் கட் பண்ணி எடுத்துடலாம், விடுங்க. தூக்கி போட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய காலம். இந்த குருமங்கள யோகம் பெரும்பொழுதெல்லாம் உங்கள் வாழ்வில் புதிய புதிய திருப்பங்களை ஏற்படுத்தி தரப்போகிறார். நம்ம வாழ்வாதாரம் இப்படியே போகும்னு நினைக்காதீங்க. தயவு செய்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்வாதாரம் இனிமேல் பெரிய லெவலில் வரப்போகிறோம். ஒவ்வொரு நாளும் வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை தடைகளை உடைத்து இதுமேல் படிக்கட்டாக மாற்றி ஒவ்வொரு விஷயம். ஐயா, சனி பகவானுடைய பார்வை பதியக்கூடிய காலத்தில் எல்லாமே தோல்வி தான் கொடுக்கும். என்னென்னா தடையாக கொடுப்பார். அதை கடன் பிரச்சனை கொடுப்பார், நான் இல்லைன்னே சொல்ல. வேலையாக வேலை சார்ந்த விஷயத்தில் கடுப்பு கொடுப்பார். பெண்ணா பெண்ணுக்கும் கணவன் மனைவிக்குள்ள ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடை ஏற்படுத்துவார். ஏன்னா இறை நாட்டத்தை நீங்கள் கொள்ள வேண்டும். அவருடைய எண்ணமே வந்து இறை நாட்டத்தோடு நாம் இறைவனை எந்நேரமும் வணங்கணும். லௌகிக வாழ்க்கையிலே ஈடுபடக்கூடாது. நாம் படைத்த இறைவனை எந்த நேரத்திலையும் கும்பிட்டுருக்கணும் தான் அவருடைய எண்ணமே. ஏன்னா அனைத்து கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் சனீஸ்வரன் பட்டம் என்று சொல்லி ஏன் இதை சொல்கிறேன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கடகராசி தெரிஞ்சுக்கணும். இந்த காலம் இனிமையான காலங்கள். செவ்வாய் அந்த குருமங்களோட சேரும் பொழுதெல்லாம் திருமண தோஷங்களை நீக்கக்கூடிய காலங்களாகும், புத்திரப்பேறு கிடைக்கக்கூடிய காலங்களாகும், வெளியூர் சென்று வேலை அதாவது வேலை செய்யக்கூடிய பாக்கியம் ஏற்படுத்தி தருவார். ரொம்ப நாள் பேர் அவங்களுக்கு வெளியூரில் இருந்தாங்கன்னா புத் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய சொந்த ஊருக்கு வரக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையும். ஒருத்தர் ஊரை விட்டு வெளியே போகாமல் இருக்கும், வெளியூரில் இருக்கிறவங்க ஊருக்கு நம்மளுக்கு வரா மாதிரி இருக்கும். இந்த பாக்கியங்களை ஏற்படுத்துறது. இது வரைக்கும் தடை என்று சொல்லியிருந்தவங்களுக்கு புதிய பிஸ்னஸை ஏற்படுத்தி புதுசாக ஒரு ஓப்பன் பண்ண போகிறாங்க. கடகம் இனிமேல் ஒளிருமா? கண்டிப்பாக ஒளிரும். நன்மை தருமா? நன்மை தரக்கூடிய காலங்களாக அமையப் போகிறது. மனதிற்கு இதமான எண்ணங்களை உருவாக்க போகிறார். வெளியூர் செல்லக்கூடிய காலங்களாக நம்மளுக்கு ஏற்படுத்த போகிறார். ரொம்ப டைட்டாகுதுன்னா வெளியூர் நம்ம ஒரு பத்து நாள் இருந்துட்டு வரலாங்க, நிம்மதியாக எங்கன்னா ஒரு பத்து நாள் நிம்மதியாக வந்துட்டு வரணும். அப்படி எண்ணத்தையும் இவங்க தான் கொடுக்க போகிறார். ஏன்னா அவர் நம்ம ராசிக்கு பத்தாம் அதிபதி, அவரே பதினோராம் இடத்துல வரும்போது செல்வங்கள் சேரக்கூடிய பாக்கியமாகும். இனிமேல் செல்வத்தை நாம் இழக்க மாட்டோம். இனிமேல் சேஃப்டின்னு சொல்லிட்டு ஒரு இடமாவது வாங்கி போட போகிறோம் நம்ம. தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய காலங்கள் ஒரு மனுஷனுக்கு நீண்ட நாட்களாக ஏற்படக்கூடிய எண்ணம். என்னப்பா நாம் நம்மளும் வாடகை வீட்டிலே வாழ்ந்துட்டுருக்கோம், எதனா ஒரு நல்ல வீடோ சொந்த வீடோ எதனா கிடைக்காதா அப்படின்னு எண்ணி வாழ்ந்துக்கிறவங்களுக்கு இந்த முறை நல்ல ஒரு அமைப்பு நம்மளுக்கு டெம்ப்ரவரியாக ஒரு நல்ல அமைப்பை கொடுக்க தான் போகிறார். இல்லறத்தில் நாம் ஈடுபடணும், இல்லறத்தோடு நாம் வாழணும், குழந்தை குட்டியோடு நாம் இருக்கணும், பசங்களோட நம்ம வாழ்க்கை தரத்தை முதியவராக இருக்கட்டும் பெரிய சின்னவங்களாக இருக்கட்டும் தாய் தந்தையரோடு நாம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி பார்க்கணும். அதுதான் தெய்வம், வேறு யாரும் தெய்வம் இல்லை. முதல்ல தாய் தந்தையர் தான் தெய்வம், பின்பு தான் குரு, அப்புறம் தான் தெய்வத்தை நாம் வணங்கணும். இந்த மூணு பேரையுமே இறைவனுக்கு மக மாதா பிதா குரு பின்பு தான் தெய்வம் கொடுத்தாங்க. இந்த மூன்று பேரையுமே தெய்வத்துக்கு இணையாக வழிபடணும். நாம் நிறைய பேர் வெளியே தேடிட்டு இருக்கோம், நம்ம வீட்டிலே இருக்காங்க. தாய் தந்தர் தான் தெய்வமே. இது தெரியாமல் நிறைய பேர் வெளியே தேடிட்டு இருக்காங்க. அந்த கோயிலுக்கு போகலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமா, வழுகு போடலாமான்னு. பரிகாரம் சொல்கிறது அப்பாற்பட்ட விஷயம். நாம் இருக்கின்ற தெய்வத்தை கவனிச்சாவே போதும், உங்கள் தெய்வம் உங்களை தேடி வருமா, இல்லறத்தை தேடி வருமா. கடகராசி இனிமேல் துன்பம் என்பது இல்லை, இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள். ஏன் சாமியை சொல்கிறேன்னா அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கீங்க. வீட்டை விட்டு வெளியே போயிடலாமா அந்த மாதிரி எண்ணத்தை உருவாகுது, தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை உருவாக்குறோம் நம்மளே. அந்த பிரச்சனையிலேருந்து நாம் எப்படி வெளியே வரணும், நாம தான் வெளியே எடுத்துக்க முடியும். நம்மளுக்குள்ளே தேடினால் நம் எல்லா விடையும் நாம் கிடைத்து விடும். நமக்குள்ளே தான் தேடணும். தவறோ நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று ஏன் சொன்னான்னா இந்த புத்திமதிக்காக தான் அவங்க அனுபவப்பட்டு தான் சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள்லாம்.
நாம் செய்யக்கூடிய செயலால் தான் நம்மளுக்கு துன்பமே ஏறுது. ஆசையால் துன்பத்தை அதிகரிப்போம் அதிகமாக. எவ்வளோ தூரம் நாம் ஆசைப்படுறோமோ, நல்ல உணவு நல்ல இனிப்பு அதிகமாக சாப்பிட்டோன்னா சுகர் லைனில் ஏற்படும். நல்ல உணவுகளை உட்கொண்டால் அஜீரண கோளாறு ஏற்படும். அதுக்கேற்றாற்போல் எளிமையான வாழ்க்கை, எளிமையான தரத்துக்கு அந்த இறைப்பை நாம் எப்படி இறைச்சிருமோ அதே மாதிரி தான் வாழ்க்கை தரமும். எவ்வாறு நாம் வெளிப்படுத்தி எடுத்துருமோ, இனிமேல் சிக்கனமாக வாழணும், சிக்கமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். கடகராசி இந்த குருமங்கள யோகத்தோடு இருக்கக்கூடிய நாட்களில் நாற்பத்தாறு நாட்கள் நிம்மதி பெருமூச்சு என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தான் தரப்போகிறார். ஐயா புத்திர பேராகட்டும், உங்களுக்கு திருமணம் தோஷங்களாகட்டும், எல்லாமே நிவர்த்தி செய்ய போகுது. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகுது. ஒன்று நம்ம டைவர்ஸ் பண்ண போது சொல்கிறோம் பாருங்க, இவங்கெல்லாம் விட்டுட்டு வெளியே போகிறாங்களா, வெளியே பிரிஞ்சிடும். சும்மா தொந்தரவு பண்ணின்னு அவங்களே போட்டு இவங்களை கேஸ் போட்டுன்னு அந்த மாதிரிலாம் இருக்காங்க பாருங்க, ஸ்டேஷன் கேஸ்ன்னு போட்டு இழுத்துங்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு விடுப்பான காலங்கள். அதை விட்டுட்டு விலகிட்டும்பா, நிம்மதியாக கிடப்பேன், நானாவது கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன். அந்த எண்ணத்தை உருவாக்கக்கூடிய காலம், தொந்தரவுகள் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலங்கள் நாற்பத்தாறு நாட்கள் இனிமையோடு வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட உடல் உபாதையாகட்டும், திருமண தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி செய்து நல்ல முன்னோட்டத்தோடு வாழ போகிறீங்க ஐயா. புதிய தொழில் செய்ய போகிறீங்க சாமி, நான் உண்மையாக சொல்கிறேன். கடகராசி புதிய தொழிலை நோக்கி தான் இந்த மு ஆரம்பம். வீடு கட்டலையே வீடு கட்ட போகிறீங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபட வழிபடவும், ஆதி நாராயணன் என்பது திருவரங்கம் என்று சொல்லக்கூடிய ரங்கநாத பெருமானை வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.